அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோன்னா, மகளிர் உரிமை தொகை பற்றியது தான். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து விண்ணப்ப படிவம் அனுப்பியும் அவங்களுக்கு எந்த மெசேஜுமே வரவில்லை அப்படின்னு சொல்லி புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்குது. இதை தடுக்கிறதுக்காக மகளிர் உரிமை தொகை திட்டம் ரூபாய் ஆயிரம் வரலைன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய வழி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா மேல் முறையீடு செய்கிறது. ஸோ எந்த மாதிரி மேல் முறையீட்டு வழிகள் இருக்குது, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமைத்தொகை நாளை உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் வரவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு வழி ஒன்று சொல்லியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. ஒருவேளை நாளை முதல் உங்களுக்கு பணம் வரவில்லை என்றால் அதற்கான மேல்முறையீட்டு வழிகள் உள்ளன. அவை என்ன அப்படின்றத பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் தகுதி இருந்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு வாய்ப்பளித்துள்ளது. தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பம் மறுக்கப்பட்டிருந்தால் அதற்கான முழுமையான நடைமுறையை அரசு வெளியிட்டுள்ளது.
தமிழ்நாடு அரசின்
அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு எஸ்எம்எஸ் மெசேஜுகள் அனுப்பும் பணி தீவிரமாக தொடங்கியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவியை வழங்குகிறது. முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இத்திட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்தனர். அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்களை பெற்று தகுதிகளை சரிபார்த்தனர். இந்த முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்தனர். ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலையை கவனமாக சரிபார்த்து தகுதியான பயனாளிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்தனர். இதன் விரிவான சரிபார்ப்புக்கு பிறகு புதிதாக தகுதியானோர் பட்டியலை தமிழக அரசு இறுதி செய்துள்ளது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகள், அதாவது எஸ்எம்எஸ் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த செய்தி அவர்கள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் உதவித்தொகை கிடைக்கும் என்றும் தெரிவிக்கிறது. முழுமையான உதவித்தொகை அனுப்பப்படுவதற்கு முன் பல பயனாளிகளின் வங்கி கணக்குகளுக்கு ஒரு ரூபாய் சரிபார்ப்பு தொகையாக அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நடைமுறை விண்ணப்பதாரர் வழங்கிய வங்கி கணக்கு தகவல்கள் சரியானவை மற்றும் செயல்படுபவை என்பதை உறுதி செய்வதற்காக தொடங்கப்பட்டது ஆகும்.
விண்ணப்பித்த அனைவருக்கும்.
விண்ணப்பத்தின் நிலை குறித்த குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் அனுப்பப்பட்டு வருகிறது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதற்கான காரணமும் குறுஞ்செய்தியில் தெளிவாக குறிப்பிடப்படும். இது விண்ணப்பதாரர்கள் குறைகளை அறிந்து மேல்முறையீடு செய்வதற்கு முன் சரி செய்ய உதவும். அதாவது நமக்கு எதற்காக வந்து இந்த மகளிர் விண்ணப்பத் தொகை வரவில்லை, அதற்கான காரணங்கள் வந்து எஸ்எம்எஸ்ல தெளிவாகவே குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா நாம் சரி செய்து அதற்கப்புறமா விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. எந்த எஸ்எம்எஸ்ஸும் உங்கள் எண்ணிற்கு, அதாவது உங்கள் மொபைலுக்கு வரல அப்படின்னா மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்ய விரும்பும் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பகுதி மகளிர் நல தனி வட்டாட்சியரை அணுகலாம். குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்ற முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீட்டை செய்ய வேண்டும். நிராகரிப்பு செய்தியுடன் சென்று அதிகாரியின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். அதாவது உங்கள் எஸ்எம்எஸ்ல இந்தந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் நாம் அப்ளை பண்ணணும். எப்படி மேல்முறையீடு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். மேல்முறையீடு மனுக்கள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியரின் சீராய்வுக்கு அனுப்பப்படும் என்றும், அதிகாரிகள் ஆவணங்களை மீண்டும் சரிபார்த்து விண்ணப்பதாரரின் தகுதியை முடிவு செய்வார்கள் என்றும், சிறு பிழைகள் அல்லது ஆவண முரண்பாடுகளால் தகுதியான பெண்கள் யாரும் விடுபடாமல் இருக்க இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் பொதுமக்களின் வசதிக்காக இ சேவை மையங்கள் மூலமாகவும் மேல்முறையீடுகளை சமர்ப்பிக்க அரசு வழிவகை செய்துள்ளது.
கூறப்பட்டுள்ளது.
அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்ல முடியாத பெண்கள் தங்கள் அருகிலுள்ள மையங்கள் வழியாக மேல்முறையீடு செய்யலாம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தமிழக அரசின் முக்கிய நலத்திட்டம். இந்த மேல்முறையீட்டு அமைப்பு தகுதியுள்ள ஒவ்வொரு பெண்ணும் திட்டப்பலனை சிரமமின்றி பெறுவதை உறுதி செய்கிறது. விண்ணப்ப நிலை குறித்த முக்கிய குறுஞ்செய்திகளை தவறவிடாமல் இருக்க கைபேசி எண்களை எப்போதும் செயல்பாட்டில் வைத்திருக்க அரசு வலியுறுத்தியுள்ளது. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க. அப்போ வந்து எஸ்எம்எஸ் வந்து சரியான நேரத்தில் உங்கள் மொபைலில் வந்து ரீச் ஆக முடியாமல் போயிடும். அதனால் எப்போவுமே ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு மெசேஜ் வர வரைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிட்டுது அப்படின்னா பரவாயில்ல. இல்லை உங்களுக்கு வந்து மெசேஜ் வரல, அப்படி இல்லைன்னா மெசேஜில் வந்து தவறான படிவங்கள், உங்களது படிவங்கள் நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி என்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மேல் முறையீடு பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகளிர் உதவித்தொகை ரூபாய் ஆயிரம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இரண்டாம் கட்டமாக மகளிர் உதவித்தொகை விண்ணப்பங்கள் ஏற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் தெளிவாகவே பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் மகளிர் விண்ணப்பங்கள் இன்னும் நிராகரிக்கப்பட்டு கிடைக்காம இருக்காங்க, இல்லை விண்ணப்பிக்காமலே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஸோ அதை யாரும் வேஸ்ட் பண்ண பண்ணிடாதீங்க. எந்த தேதிக்குள்ளே அனுப்பணும் அப்படின்ற எல்லா தகவலுமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த மகளிர் விண்ணப்பத்தொகை மேல் முறையீட்டு செய்யும் வசதியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் வந்துட்டுது அப்படின்னா ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.